எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பிரியா இன்றைக்கி தான் வீடியோக்குள்ளே வருது.
ஆமாம், வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
என்ன பிரியா? ஆமாம், ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ வந்து நாங்கள் பொட்டுக்கடலை வந்து வாங்கின்னு வந்துட்டு ஒரு மாதம் ஆச்சுங்க. பொட்டுக்கடலை உருண்டை செய்யணும், உருண்டை செஞ்சு சாப்பிட்ணும், கடையிலலாம் வாங்கியே சாப்பிடக்கூடாது. நிறைய யூடியூப்புங்களை வந்து இந்த ரீல்ஸ் போடுறாங்க, பார்த்துருக்குறேன்.
பார்த்து பயந்துட்டாங்க.
பயந்துட்டேன். அந்த பொட்டுக்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டைலாம் எப்படி போட்டு உருட்டுறாங்க, காலெல்லாம் மிதிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இனிமேல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் பானிபூரின்றதே சாப்பிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. சில வீடியோ கோயம்புத்தூரில் போட்டிருந்தாங்க. அன்னையிலேருந்து நான் இன்னும் வெளியே போனால் பானிபூரி, அந்த இது பானி தண்ணி அதெல்லாம் நான் சாப்பிட்றதே கிடையாது. நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால நம்ம சமையல் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஃபுட்டு சமையல் இருக்கும்போது ஃப்ரீயாக, அதனால் பொட்டுக்கடலை உருண்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்குறோம்.
ம்
இந்த கப்பில்
ஃபுட்டு சமையல் இல்லை, ஃபுட் மசாலா பக்கத்தில் இருக்குது.
ஆ அதான் ஃபுட் மசாலா தான்.
தமிழ் ஃபுட் மசாலா பக்கத்தில் இருக்கும்போது தாராளமாக ஸ்நாக்ஸ் செய்யலாம் நீ.
ம் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோம்.
ஆமாம், ரெண்டு கப்பு பொட்டுக்கடலை,
வெல்லம் வந்து
ஒரு கப்பு.
ஒரு கப்பு வெல்லம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சிக்கலாம்.
ம் கல் தூசி எல்லாம் இருக்குன்றதுனால முதல்ல கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாகு எடுத்துக்கலாம்.
ஆமாம். ம்
பொட்டுக்கடலை வந்து இப்போ வெயில் காலம்னா நல்லா மொறுமொறுன்னு தான் இருக்கும்.
வெல்லம் போட்டுருமா.
இல்லைன்னா கொஞ்சம் நமுத்த மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் கடாயில் போட்டு சும்மா ஒரு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும்.
இப்போ நம்ம நல்லா தானே இருக்குது.
இல்லை நல்லா இருக்குது, அதனால தான் சொன்னேன்.
ஆ சரி சரி, பாத்திரம் காயுது, வெல்லம் அளந்து போகணும்.
இப்போ வெயில் காலம் தான் நமக்கு போடலாம். அளந்து போடுமா ஒரு கப்பு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். ரெண்டு கப்பு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப்பு வெல்லம்.
ம் நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்புனாலும் அளவு எடுத்துக்கோங்க, இதே அளவு தான்.
தண்ணி
அரை கப்பு.
ம் அரை கப்பு தண்ணி. ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி. இப்போ வெல்லம் வந்து கரைச்சி நம்ம வடிகட்டிக்கலாம்.
அம்மா வீட்டுக்கு வந்தோடனே நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதை சைனா, இதை சைனா, இதை சைனா, அதை சைனா, நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம். ஒருத்தர் வந்து அம்மா கோச்சிக்காதீங்க, நீங்கள் என்னைக்கு ஜிலேபி செஞ்சு காமிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்டே பண்ணுவேன், கமெண்ட் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சொல்லியிருக்காங்க அம்மா. அதையும் செய்யணும் நம்ம.
புளி சாதம் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பெங்களூரில் ஒருத்தர் வந்து பெங்களூர் சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு இனிப்பு சாம்பார் வந்து டிஃபன் சாம்பார், சாப்பாடு சாம்பார் கஷ்டமாக இருக்காம். நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் சைடில் பண்ணி காட்டுங்கன்னு நிற்கிறாங்க.
ம்
அதுவும் செய்கிறேன் நான். ஒவ்வொன்றா தானே செய்ய முடியும், கரெக்டாக இருக்குது.
ஆனால் புளியோதரை நான் நேற்று சாப்பிட்டேன். நேற்று மதியம் வடித்த சாதம் மீதி இருந்துச்சுன்னு நைட் அம்மா வந்து புளியோதரை தான் மிக்ஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி செஞ்சது, அதாவது ஊருக்கு வர்றதுக்கு ஒரு டைம் செஞ்சாங்க.
ஆமாம். ம் ம்
அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அப்புறம் மறந்துட்டாங்க அவங்களே. நான் வந்து ஞாபகப்படுத்தினேன்னா பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. கோவிலில் பண்ண புளியோதரை மாதிரியே இருந்தது. கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா?
இந்த வாரத்தில் கண்டிப்பாக செஞ்சுட்டு காமிச்சிடுவேன்.
அதான் நானே சொன்னேன், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வீடியோ போட்டுருமா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
நான் அவ்வளோ டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு.
இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு, வடிகட்டிக்கலாம்.
எவ்வளோ இருக்குது பாருங்கள் மண், இதெல்லாம் அழுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாகு எடுக்கணும்.
ஆமாம், நல்லா வந்து ம்
ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கலாம், ஆனால் தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து கம்மி பண்ணிக்கலாம்.
நல்லா உருண்டை அளவுக்கு பாகு வரணும்.
அதுதான் மெயினே. ரொம்ப ஈஸி இந்த ரெசிபி செய்கிறது, டைம் அதிகமாக எடுக்காது.
ஆமாம். ஆ ஆ ம்
ஆனால் பாகு எடுக்க மிஸ் பண்ணிட்டோம்னா, தப்பாக எடுத்துட்டோம்னா ரெசிபி வந்து சொதப்பிடும். அப்புறம் அப்படியே உருண்டையாக எடுத்து சாப்பிட முடியாமல் உதிரி உதிரியாக சாப்பிட்ற மாதிரி ஆகிடும்.
ஆ அந்த கட்டை எடும்மா, கட்டை எடு.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
தண்ணி இதில் ஊற்றிக்கலாம்.
ம்
ஆனால் பாகு வந்து கரெக்டாக பார்த்து எடுக்கணும்.
ஆமாம், இவ்வளோ தண்ணியாம்மா.
ம் பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பொங்கி வரும்போது அப்பப்போ கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் நம்ம.
இப்போ பாகு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. தண்ணியில் எடுத்து இந்த மாதிரி விட்டு பாருங்கள். விட்டதுமே ஒரே ஒரு ரெண்டு மூணு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக எடுக்க முடியும் தண்ணியில்.
உருண்டை இந்த மாதிரி வரணும்.
பாருங்கள், இப்போது எந்த ஷேப்புக்கு வேணாலும் நம்ம உருட்டலாம், ஆனால் கெட்டியாகவே இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்படி போட்டோம்னா சவுண்டு வரணும். இப்போ வந்து த தரையில் தட்டுறதால சவுண்டு வரல. தட்டில் உங்களுக்கு தட்டி காட்டுறேன் இருங்க.
இப்போ போட்டுக்க.
உருட்டு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம்.
ஆமாம், பாகு முத்திரும் பிரியா, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ அப்புறம் நான் பேசுகிறேன்.
ஆ ஆமாம், ரெண்டு கப்பு தான் கரெக்டாக இருக்குது.
ரெண்டு கப் பொட்டுக்கடலை, நெய் வந்து கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஷைனிங்கும் கொடுக்கும் நமக்கு.
இது கூட போட்டா ஒரு ஸ்பூன் தான்.
ம் ஒரு ஸ்பூன் லைட்டாக கலந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். பாகு வந்து தண்ணியில் போட்டு எடுத்துட்டு உருட்டுற பதத்துக்கு வரணும். சாஃப்டாக தான் தெரியும், ஆனால் எல்லா பக்கமும் உருட்டினாலும் உருட்டணும்.
ஆமாம்.
தட்டில் போட்டால் டிங்கு டிங்குன்னு சவுண்டு கேட்கணும். இங்கே பாருங்கள், அது மாதிரி சவுண்ட் கேட்கணும்.
ம் அந்த மாதிரி சவுண்டு வரணும்.
அப்போ தான் நமக்கு வந்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி பதம் எடுத்துட்டோம்னா நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஜவ்வு மாதிரி இருக்கும். நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த பாகு வந்து பல்லில் ஒட்டும். அது மட்டும்தான் பார்த்துக்கணும்.
சூடாக தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு இதில் போட்டு க ஆமாம்,
இது ஒரு பெரிய டாஸ்க்குங்க. சூடாக இருக்கும். சூடாக உருண்டை பண்ணாதான் உருட்ட முடியும், இல்லைன்னா உருண்டை பண்ண முடியாது, கெட்டியாயிடும்.
இறக்கி வச்சிடலாருமா. இதெல்லாம் எடுத்துரு. இந்த pottukadalai urundai, வேர்க்கடலை உருண்டை இதெல்லாம் வந்து நம்ம சுட சுட பண்ணணும்.
சுட சுட தான் உருட்டணும். அதுக்குன்னு உடனே உருட்ட முடியாது, ஒரு நிமிஷமாக அது விடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சூடு பற்றிக்கும்ல கையை. நான் வந்து புதுசாக ஒன்று பண்ணலான்ட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் ஏதாவது ஒரு இது மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணி எடுக்க போகிறேன்.
ஸ்பூன் எடுத்துக்குமா, ஸ்பூனில் தான் போட்டு எடுக்க முடியும். பிரியாவுக்கு ஒரு ஆசை அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு. பிரியா அந்த மாதிரி தான் பண்ணதை பார்த்து தான் நான் பிடிக்கலன்னு சொன்னது. கீழே
இப்போ நான் வந்து கீழெல்லாம் போடல மம்மி.
கொஞ்சமாக கொஞ்சமாக நைஸாக இன்னும் கொஞ்சம் நெய் தடவிக்கோ ஸ்பூனில், அதனால தான் ஒட்டுது. நான் வந்து தண்ணி தொட்டுக்கன்னு தாங்க உருண்டை பிடிப்பேன். நம்ம சூடு தாங்க முடியாதுங்களா, கையில் வந்து.
ஆனால் தண்ணி தொடக்கூடாது தான், ஆனால் எங்கள் அம்மா தண்ணி தான் தொடுவாங்க.
ஆ ஆமாம்
நெய் தொட்டுட்டு இல்லைன்னா அரி அரிசி மாவு தொட்டுட்டு உருண்டை பண்ணோம்னா வந்து கை சூடு பொறுக்க முடியும்.
அரிசி மாவு வந்து வறுத்துட்டு பண்ணணும்.
இருந்தாலுமே அரிசி மாவு தொட்டு பண்ணும்போது ஷைனிங் இருக்காது. கடையிலலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஷைனிங் இருக்காது. சூட்டுக்காக நம்ம எப்படின்னா பண்ணிக்கலாம் வீட்டில் செய்கிறது.
ஆமாம்.
உருண்டை பிடிங்க மம்மி.
ம் இதை பிடிக்கிறேன்.
இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் என் சேனலுக்கே அம்மா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. என் கையெல்லாம் அப்படியே சவந்துரும்.
ஆமாம்.
அம்மா கொஞ்சம் சூடு கண்ட்ரோல் பண்ணிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
எனக்கு ஒரு சின்ன கரண்டி கொடுத்துட்டு தட்டு ஒன்று எடு டக்கு டக்குன்னு.
ம்
இதில் வந்து நெய் தடவி விடுங்க. தடவிட்டு
எனக்கு என்ன வரமாட்டேங்குது.
நமக்கு அளவு கரெக்டாக எவ்வளோ வேணுமோ உருண்டை அந்த மாதிரி வச்சுட்டு நான் அப்படி தான் பண்ணுவேன். சூடாக இருக்குல்ல, அதனால். ஆ வந்துச்சு பிரியா உனக்கு. ஆனால் ரொம்ப கனம். ஆ ஆ ஆமாம்.
கனமா அது ஹைட்டு தெரியல இல்லையா, அதனால அதனால் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல.
இதை பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் வச்சிங்கன்னா ஒரே அளவாக வரும். ஓகேவா?
ம் நான் பிடிக்கிறேன்.
அப்போ ம் சூட்டில் பிடிக்க முடியாது நீ.
கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி வச்சிட்டோம்னாலும் அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பண்ணிக்கலாம்.
ஆ அப்புறம் கூட பிடிச்சிக்கலாம். ஆமாம்.
அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு எப்பவுமே ஒரு கெட்ட பழங்க, சாமிக்கு மட்டும் பூஜை பண்ணுறது மட்டும் தான் தொடவே மாட்டேன். மற்ற நேரத்தில் சும்மா செய்யும்போது நல்லா வந்திருக்கா டேஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடணும் அப்படின்றதுனால சாப்பிட்டு பார்த்துருவேன். நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் நல்லா சூப்பராக இருக்குங்க.
அது கடாய் அடியில் இருந்துச்சுல்ல அது.
அடியிலேருந்து சூப்பராக இருக்குங்க.
ஆ
ரெண்டு கப்புக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குது இனிப்பு. உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது, கம்மி வேணால் கூட குறைச்சிக்கலாமா தவிர, ஆமாம் இல்லை கம்மியாக வேணும்னா கூட குறைச்சிக்கலாமா தவிர இது அளவு வந்து கரெக்டாக இருக்குது.
இல்லை கரெக்டு தான் அளவு. ம் ம் இல்லை கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றது நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும், அந்த அளவு தான் இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆமாம். ம்
சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
சூடாகட்டும். கொஞ்சம் தான் போட்டோம், அதுக்கே நிறையா வந்துருச்சு இல்லைம்மா? பாருங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க பேச சொன்னா. ரெசிபி வந்து ஈஸி தான். அந்த பாகு பதம் மட்டும் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர்.
சேம் இதே தான் வேர்க்கடலை உருண்டையும், கலக்கா உருண்டை கடலை உருண்டை சொல்லுவோம்ல, அதுவும் இதே தான் மெத்தட்.
ஆமாம். ஒரு அரை கிலோ பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்து ஒரு கால் கிலோ வெல்லம் அளவு நம்ம வந்து வீட்டில் அளந்து செய்யணும்னு கூட இல்லை, கடையிலே வாங்கும் போதே அரை கிலோ பொட்டுக்கடலை, கால் கிலோ வந்து வெல்லம் அளவோட கரெக்டாக வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே ரெடி பண்ணி தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுட்டு,
அம்மா வந்து கிலோவில் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, நான் கப்பில் தான் பண்ணியிருக்கேன்.
இல்லை சொல்கிற அளவுன்னா கூட கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே பண்ணிக்கலாம்.
கிலோவில் எனக்கு தெரியாது. ஆ இன்னொன்று சொல்லணும், இப்போ சொல்லும் போது தான் நீங்கள் நான் சொன்ன மாதிரி கப்லேயே செய்யுங்க, அப்போ வந்து உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும்.
ம் அளவு தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம்.
அதே மாதிரி லட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம், அது இப்போ அம்மா சொல்லும் போது தான் ஞாபகம் வந்துச்சு.
ஆ கரெக்ட் தான், அது சொல்லிடு பிரியா.
லட்டு வந்து வீடியோ நாங்கள் எடுத்து அம்மா சேனலில் போட்டிருப்பாங்க, லட்டு எப்படி செய்கிறதுன்னு. அதில் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கப்லேயும் சொல்லியிருப்பேன், அளவு கிலோகிராமில் எப்படி கேஜிலையும் சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு குழப்பமாயிடுச்சு. கப்பில் வந்து ரெண்டு கப் கடலை மாவுன்னு சொல்லிட்டு ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன்னா, அதே கிலோகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கடலை மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். எப்போவுமே கப்பில் நம்ம மெஷர் பண்ணும்போது மாவு ஐட்டம்ஸ்லாம் வந்து வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ மெஷர்மெண்ட் கப்புன்னே வச்சுக்கோங்க, நான்லாம் வீடியோ போடுறதில்ல. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நான் வந்து மாவு எடுத்தேன்னா எனக்கு நூற்றி இருபது கிராம் மாவு தான் இருக்கும். அதே சர்க்கரை எடுத்தேன்னா நமக்கு அதிகமாக இருக்கும், கால் கிலோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் கால் கிலோ அளவுக்கு வெயிட் வரும்.
வெயிட் இருக்கும்.
அதனால தான் நான் கப்பில் வந்து ரெண்டு கப் கடலை மாவு ரெண்டு கப் சர்க்கரைன்னு சொன்னேன். அதே மாதிரி கடையில் நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படின்னா கால் கிலோ கடலை மாவு வாங்கினீங்கன்னா அரை கிலோ சர்க்கரை, அரை கிலோ கடலை மாவு வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, அப்படியே டபுளாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
அரை கிலோ சர்க்கரை.
நிறைய பேர் இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்களா ஒரே குழப்பமா இருக்குது, என்ன அளவுன்னு கேட்டிருந்தீங்க.
ஆ ஆ
அது நிறைய பேர் கேட்டதுனால என்னால் கமெண்ட்ஸில் போய் சொல்ல முடியல.
இல்லை, தண்ணியும் கேட்டிருந்தாங்க எவ்வளோ அளவுன்னு.
தண்ணியா? நான் தண்ணி மெஷர் பண்ணலைங்க.
ஆ தண்ணி இல்லை, நம்ம அளவாக தான் சொல்லியிருக்கிறோம் வீடியோவில். அது வந்து அவங்க சரியாக கவனிக்கல மாட்டேங்குது.
அப்படியா?
தண்ணி அளவு கேட்டாங்க.
நான் என்னோட சேனலில் வேணால் லட்டு தண்ணி மெஷர் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தெரியல.
நான் நம்ம இதுலேயே சேனல்லே லட்டுலாம் அளவு தண்ணி தான் ஊற்றிருக்கிறோம்.
அப்படியா?
அளவு தான்.
ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் அதுக்குள்ளே.
நீங்கள் வீடியோ கேட்டவங்களுக்கு வீடியோ போய் பாருங்கள், அளவுலாம் கரெக்டாக தான் சொல்லியிருப்போம். இது மட்டும் தான் கப்பு கிலோ கணக்கு தான் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
தண்ணி ஞாபகம் இல்லை, நான் சொன்ன நான் மறந்துட்டேன்.
ஆ ஒரு அருமையான பொட்டுக்கடலை உருண்டை வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக வாங்கிட்டு வந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வீட்டிலேயே செய்யறதுனால ரொம்ப நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சத்தும் அதிகமாக இருக்கும். வேர்க்கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, அப்புறம் வந்து உளுந்து உருண்டை, இதெல்லாம் வந்து நிறைய லட்டுங்க இருக்குது. அதெல்லாம் செஞ்சு வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், நமக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து எனக்கும் அப்பாவுக்கும் எங்கள் பொண்ணு பிரியா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு நான் சொல்கிறேன், ஆனால் பிரியா வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது.
சரி, நானும் தான் சாப்பிட போகிறேன்.
ஆமாம், நீங்களும் இதே மாதிரி பொட்டுக்கடலை வச்சு ஒரு லட்டு செஞ்சுட்டு, உருண்டை லட்டு, லட்டுன்னு சொல்ல உருண்டைன்னு சொல்லலாம்.
ஆ உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, கடலை உருண்டை, pottukadalai urundai.
ஆமாம், வேர்க்கடலை உருண்டை கரெக்டாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.